ஆனா இப்ப என்னன்னே தெரிய மாட்டேது இப்ப ரெண்டு நாளா இது இப்ப எங்க போயும் போய் பைத்திகாரணும் எங்க அப்பாட்டையே நேத்து இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கானுங்க அவருக்கு யாரும் தெரியாதுங்களா என்னங்க இந்தியா தமிழுக்கானுங்களா தமிழுங்க பூராத்துக்குமே இருபத்தி ஆறு வயசுக்குள்ளதா இருக்குமாங்க ஆறு பேரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க ஐயோ சரி சேஃபான இடத்துக்கு போயிட்டீங்களா சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க ஒரு டைம் சார் வந்துட்டே இது வந்துட்டேங்க சார் இவனுங்களை பாக்குறதே நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுக்கு என்னன்னா இப்ப பிடிக்கிறேன் கூட ஆராய்ச்சி இருந்தாங்கன்னா போய் அடிச்சு நாள் போய் அவன் வண்டி தள்ளி விட்டுனாலும் நிப்பேன் ஏன்னா பின்னாறு வரைக்கும் ரோட்லயே நின்று பாத்துட்டே இருக்கான் வரவானு கேக்குறேன் சார் அவனுக்கு போயிட்டு பல்லடம் தாண்டிட்டானுங்க பல்லடமா போயிருப்பானுங்க நான் இப்ப ஸ்ரீபதி கிட்ட நின்று பல்லடமே தாண்டிட்டானுங்க